நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் நமது நிறுவனத்தில் அமௌண்ட்டு வாங்கிறதுக்காக வித்ட்ரா போட்டிருந்தீங்களோ அவங்க அனைவருக்கும் இன்றைக்கி அமௌண்ட்டு வந்திருக்கும். நிறைய நபர்கள் வரலன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு சனிக்கிழமை வரைக்கும் டைம் இருக்குது. நிறைய நபர்கள் நான் அவரும் ஒரே தேதியில் தான் போட்டோம், அவருக்கு வந்துருச்சு எனக்கு வரல அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. பட் நிறுவனத்துக்கு ஒவ்வொரு பேட்சாக ஷெட்யூல் பண்ணி பணம் போடுவாங்க. அப்படி போடும்பொழுது நம்ம பேட்ச் எங்கே போகுதோ அந்த நேரத்துக்கு உண்டான அமௌண்ட்டு கண்டிப்பாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை, அவருக்கு வந்துருச்சு எனக்கு வரலன்ற கொஷின் வேண்டாம். சனிக்கிழமை வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அடுத்தது வழக்கமாக வந்து வியாழன் வெள்ளி தான் வரும். இன்றைக்கி ஏன் செவ்வாய்க்கிழமையே வந்துருச்சு அப்படின்னா, நிறுவனத்துக்கு அமௌண்ட் போடக்கூடிய சூழல் இருந்துச்சுன்னா முன்னாடியே கூட போடுவாங்க. சூழல் இல்லை அப்படின்னா சனிக்கிழமை வரைக்கும் டைம் எடுத்துக்கிட்டு போடுவாங்க. இதுதான் நிறுவனத்தினுடைய அமௌண்ட் போடக்கூடிய ஷெட்யூல். ஞாயிற்றுக்கிழமை இருந்து சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் போடுறீங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளார அது எப்போ வேணாலும் வரும். அது திங்களாக இருக்கலாம், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி வரைக்கும் இருக்கும். அதனால் அமௌண்ட்டு வந்துடுறவங்களுக்கு ஹாப்பி, வராதவங்க வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட் வரும். இன்னும் சில நபர்கள் கண்டிப்பாக வரவே இல்லைன்னு கூட சொல்லுவீங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கூட ஏதாச்சும் தப்பாக இருக்கும். முதல் தடவையாக நீங்கள் வித்ட்ரா போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. சில பேர் ரேண்டமாக மேலே அப்ளிகேஷனில் பார்த்துட்டு கரெக்டாக தான் சார் இருக்குது, எனக்கு தெரியாதா, இத்தனை வருஷமான அக்கௌண்ட் நம்பரை பார்க்கல அப்படின்னு கேட்பீங்க. பட் நீங்கள் செல்ஃப் டிக்ளரேஷன் போடும் பொழுது உங்களையே அறியாமல் ஏதாவது ஜீரோக்கு ஓ போட்டிருக்கலாம், ஓவுக்கு ஜீரோ போட்டிருக்கலாம், அல்லது போடாமல் கூட விட்டுருக்கலாம், அக்கௌண்ட் நம்பரில் ஆறுக்கு பதிலாக ஒம்பது போட்டிருக்கலாம். அதெல்லாம் வந்து நம்மளே அறியாமல் நடக்கக்கூடிய சில தவறுகள். அதெல்லாம் சரி பண்ணி பாருங்கள். அது எல்லாமே கரெக்டாக இருந்தும் வரல அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம நிறுவனத்துக்கிட்ட கேட்கலாம், சரிங்களா? அதனால் எல்லோரும் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை செக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்டு வந்திருக்கும், வராமல் இருக்கும், வெயிட் பண்ணுங்கள், சனிக்கிழமை வரைக்கும் வரும். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.